காய்கறி விலை நிறைய ஏறிடுச்சு. குறிப்பாக பச்சை மிளகா முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். அது கிலோ 160 ரூபா போயிடுச்சு. நான் 8 ரூபா ரேட்டுக்கு 1/4 கிலோ பழமிளகா வாங்கியிருக்கேன். அதை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம், சட்னி செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அதில் ரோட்டு கடையில் இருக்க பொடி வடை, அது சில சமயம் பச்சை மிளகாயிலையும் செய்வாங்க, வத்தல்லையும் செய்வாங்க. நான் 2 வத்தலும் 2 பச்சை மிளகாயும் போட்டு கடலைப்பருப்பை ஊற வச்சு சோம்பு, பூண்டு, இஞ்சி, பெருங்காயம், வெங்காயம், கருவேப்பிலை, மல்லிச்செடி எல்லாம் போட்டு பொடி வடை போடுறேன். குட்டி குட்டியாகவும் 1 ரூபா வடை ரோட்டு கடைகளில் விற்கும். அதுக்கு ஒரு பழமிளகாயில் சட்னி அரைச்சிருக்கேன். அதை ஊற்றி தான் இந்த டிஷ்ஷை டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன். அந்த சட்னி பின்னாடி வருது அடுத்து. இது ஈவினிங் டைமில் நம்ம நிறைய காசு கொடுத்து வாங்காமல் இப்படி கொஞ்சம் எண்ணெயை காய வச்சு மீடியம் ஃப்ளேம் கொண்டாந்து நல்லா பொடிசு பொடிசாக போட்டு பொரித்து எடுத்தால் 10 20 சாப்பிடுவாங்க, ரசித்து சாப்பிடுவாங்க. வீட்டில் சுத்தமான எண்ணெயில் நம்ம செஞ்சு கொடுத்தா நல்லது. பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் இப்படி நீங்களும் பொடி வடை ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும். சாப்பிட்றதே தோணாது, ஈஸியாக இருக்கும், கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த சட்னி பின்னாடி வருது. இதை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு வடையாக அப்படியே முழுசு முழுசாக சாப்பிட்ருவாங்க. அடுத்து ஹோட்டல்களில் வைக்கிற மாரி புதினா சட்னி. ஹோட்டலில் நிறைய பேர் சாப்பிட விரும்புகிறதே அதனுடைய சட்னி சாம்பார் டேஸ்ட்டுக்கு தான். இந்த சட்னி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மிளகா வந்து பழ மிளகா ஆறதே முத்துனது தான் பழமிளகா ஆகும். அதனால் நம்ம கொஞ்சம் விதையை வேணும்னா எடுத்துருங்க. ரொம்ப உரப்பு சாப்பிடாதவங்க கொஞ்சம் கீறி விட்டு விதையை தட்டிட்டு போடுங்க. நான் 6 மிளகா போட்டிருக்கேன். ஒரு பெரிய பல்லாரி, ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு வதக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிவிட்டு புதினாவை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறோம். 2 கிண்டு கிண்டுனா போதும். கொஞ்சம் தேங்காய் இதில் போட்டால் தான் அந்த புதினாவோட ஃப்ளேவர் ரொம்ப இதாக இல்லாமல் மீடியமாக இருக்கும். தேங்காயை துருவலாகவும் போட்டுக்கலாம். இப்படி தேங்காவை போட்டு அரைச்சிட்டு கூட கொஞ்சம் 2 கிண்டி கிண்டிட்டு அதை அரைச்சிட்டு கூட வெங்காயத்தை போட்டு தக்காளி பச்சை மிளகாயை போட்டு அரைக்கலாம். இது இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சாப்பிட்லாம். ஹெல்த்தான ஐட்டம் புதினா. இதில் நீங்கள் மல்லி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், மல்லியை தனியாக போட்டு அரைக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். அது ஒரு சட்னியாக. இப்போ பழமிளகா வச்சு அம்மியில் அரைக்க போகிறோம். நான் விதையை எடுத்துடுறேன், ரொம்ப உரைக்குன்றனால வயிறு புண்ணுன்னு பற்றக்கூடாதுன்னு நான் எடுத்துட்டேன். 4 மிளகா வைக்கிறேன். இது ஒரு துண்டு புளி, ஒரு இன்ச்சு நீளத்துக்கு சின்ன துண்டு புளி. உப்பு வச்சு நம்ம அரைச்சிட்டோம்னா அது நல்லா அரைஞ்சிக்கிறோம். நல்லா அரைஞ்சாதான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும், உரப்பு ஒன்று போல் கிடைக்கும். வெங்காயம் வந்து 1 2 நச்சு எடுத்தாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை ரொம்ப மழுமழுன்னு அரைக்க, வலுவலுன்னு அரைச்சோம்னா ஒரு மாதிரி மழுமழுன்னு டேஸ்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து நகட்டி எடுத்தால் போதும்.
இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுரின்னு இருக்கும். பச்சை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும். பச்சை நல்லெண்ணெய் ஊற்றி லேசாக தாளிப்பு போட்டாலும் இன்னும் நல்லா இருக்கும். இது பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த உரப்புக்கும் அந்த நல்லெண்ணெய் டேஸ்ட்டுக்கும் இன்னும் சாப்பிடணும் போலயே தோணும். அந்த உரப்பு இருக்க இருக்க அந்த புளிப்பு டேஸ்ட்டு உப்பு டேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து அப்படியே வேக வேகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வலிச்சு வச்சு சுட சுட இட்லியை ஊற்றி தோசைக்கும் நல்லாயிருக்கும். முந்தி காலத்தில் நைட்டில் சோறு மிஞ்சி இவ்வளோன்னு குழம்பு இருந்துச்சுன்னா இப்படிலாம் தொட்டுக்கிட்டும் சாப்பிடுவாங்க. 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டாங்க முந்தி காலத்தில். அப்படியேவும் தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி அப்படிலாம் அரைப்பாங்க. இப்படி சட்னியும் அரைச்சி சாதத்துக்கு சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கிட்டும் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். ஒருத்தர் 2 பேர் மாத்திரம் இப்படி வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நான் இவ்வளோன்னு அரைச்சிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காயில் சட்னி அரைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மாங்காயில் என்ன செஞ்சாலும் நிறைய சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய். மாங்காயில் சட்னி அரைச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காயில் ஊறுகாய் நல்லாயிருக்கும், மாங்காய் சாதம் நல்லாயிருக்கும், மாங்காயில் என்ன டிஷ்ஷு செஞ்சாலும் நல்லாயிருக்கும், சாம்பார் நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி நான் மிளகாயில் இருக்க விதையை எடுத்துட்டேன். சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அது சின்ன வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். புளிப்புக்கு தேவையான அளவுக்கு தக்காளியும் புளியும் போடுறதில்லை. அதுக்கு தக்கன இந்த வெங்காயம் பச்சை மிளகாய்க்கு தக்கன நான் மாங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் துருவல் சேர்ந்து போட்டு அரைக்கல ரொம்ப நல்லாயிருக்கும். இது அடிக்கடி செஞ்சு சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு மாங்காய் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு வாயிலே நிற்கும். இது செட்டிநாடு கொரடா சட்னி. இவங்க வந்து இதை வந்து வத்தலில் செய்வாங்க செட்டிநாட்டுக்காரங்க. நம்ம இதை பழமிளகாயில் செய்கிறோம். வத்தலில் செஞ்சுருக்கேன், அதை விட இந்த பழமிளகாயில் செய்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது ஒரு வாரம் 10 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். ஒரு கண்ணாடி பாத்திரம் மங்கு அப்படி பாத்திரத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த புளிப்போட இது வந்து பாத்திரத்தை கெடுக்காமல் செய்யாமல் பாத்திரத்தோட வாடை வராமல் இருக்கும். இது நான் கண்ணாடி பாத்திரத்தில் வச்சுருந்தேன் செஞ்சு 10 நாளைக்கு. வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போடணும். வெங்காயம், பச்சை மிளகா, 5-6 பூண்டு, கருவேப்பிலை, உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறணும். கண்ணாடி பதம் வதங்கினா போதும். கோல்டன் ப்ரௌன் வெங்காயம் ஆகக்கூடாது. பச்சை மிளகாயும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிறணும். இந்த பழ மிளகாய் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி, அந்த புளியை கரைச்சி மொதல் புளி கரைசலை ஊற்றிட்டு ரெண்டாவது ஒரு தடவை தண்ணியை ஊற்றி கரைச்சி அதையும் ஊற்றிட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இதை வந்து அப்படியே இட்லி தோசை சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா சுரின்னு இருக்கும். சாப்பாட்டில் சாம்பார் சாதம் எதில் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இன்னும் இந்த பழ மிளகாயை வச்சு பிரியாணி மசாலா இப்படி கிடைக்கிறப்ப செய்வேன். இது பிரியாணியில் இந்த மசால் போட்டு செய்கிறப்ப பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு 6-7 பழமிளகாய் எடுத்துக்கிறணும். வெங்காயத்தில் கடினமான தோல் பகுதியை கொஞ்சம் அதில் போட்டிருக்கேன். தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கிறணும். நல்லா வதக்கிக்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாத்தையும் நான் மொத்தமாக வதக்கி அரைச்சிருவேன். அப்படி அரைச்சி நம்ம பிரியாணி செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம வேறு எந்த மசாலுமே போட வேண்டியதில்லை. மட்டனை மேரினேஷன் பண்ணையில் நம்ம கொஞ்சம் ஏதாவது மசால் போட்டிருந்தோம்னா அந்த மேரினேஷனே போதும். பிரியாணிக்கு இப்படியே இது பண்ணிடலாம். பட்டை கிராம்பு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி தனித்தனியாக பொறுக்கி பொறுக்கி வைப்பாங்க. அதுக்கு எப்படி நம்ம இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு எல்லாத்தையும் அரைச்சி இந்த வெங்காயம் பச்சை மிளகா தக்காளியை அரைச்சி அப்படியேவும் பிரியாணி செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு வெங்காயத்தை மாத்திரம் போட்டு வதக்கி வெங்காயம் கண்ணாடி பதம் வரவும் வெங்காயத்தை இப்படி ஸ்லைசரில் வச்சு ஸ்லைஸ் பண்ணிக்கிறலாம். ஸ்லைஸ் பண்ணி அப்படியே நல்லா வதக்கி எடுத்து அப்படியே பிரியாணி செஞ்சுக்கிறலாம். இப்படி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா பொடி போட்டு செய்கிற பிரியாணியை விட இப்படி பச்சை மிளகா பழ மிளகா பச்சை மிளகாயை தாளிக்கவும் செய்யலாம். அப்படி மிளகாயில் போட்டு நம்ம பிரியாணி செய்கிறப்ப மசாலா அரைச்சி செய்கிறப்ப அந்த மசால் தான் இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு கல்பாசி எல்லாம் சேர்ந்து வறுத்துட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா பழ மிளகா உப்பு போட்டு வதக்கிக்கிறணும். அந்த மசாலா போட்டு வதக்கி எல்லாம் செஞ்சு நான் இதில் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் போட்டு பிரியாணி செஞ்சோம்னாக்கா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. பிரியாணி வீடியோ ஏற்கனவே 2 போட்டிருக்கேன், அதை பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கோங்க. தண்ணியில் செய்கிற பிரியாணியோட தேங்காய் பாலில் செய்கிற பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டு. ஒரு தடவை தேங்காய் பாலில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா தண்ணி ஊற்றி பிரியாணி செய்ய மாட்டீங்க. ஹோட்டல்களில் வைக்கிற தேங்காய் சட்னி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல்களில் விரும்பி சாப்பிட்றதே அங்கே கொடுக்குற விதவிதமான சட்னிகள் தான். ரோட்டு கடைகள்லேயும் இந்த சட்னி நிறைய வைப்பாங்க. தண்ணியை ஊற்றி நல்லா கொடுப்பாங்க தண்ணி சட்னி. தேங்காயை ஒரு அரை முடி போட்டிருக்கேன். ஒரு 4-5 பச்சை மிளகா பழ மிளகா, இஞ்சி துண்டு, 2 பூண்டு பல், கொஞ்சம் அரைச்ச பிறகு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை வந்து ரெண்டாவது போடுறது எதுக்குன்னா, ஹார்டான தேங்காய் இருந்துச்சுன்னா அந்த தேங்காயை கூட நம்மளுக்கு நல்லா அரைச்சி கொடுத்த பிறகு இந்த பொட்டுக்கடலை ரெண்டாவது போடுறப்ப அந்த தேங்காயும் பொட்டுக்கடலையும் சேர்ந்து பிளெண்டாகி நல்லா அரைச்சி கொடுக்கும். சட்னி வந்து நைஸாகும், நம்மளுக்கு நிறைய சட்னி கிடைக்கும். சட்னி கூட கொஞ்சம் கலக்கிக்கலாம். இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த ரோட்டு கடைகளில் வைக்கிற சட்னிகள் பார்க்குறோம். இதில் வந்து பழ மிளகா போட்டு வறுத்துக்கிட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இதையும் நல்லா போட்டு வறுத்துக்கிறணும். இது ஒரு விதமான டேஸ்ட் நல்லா இருக்கும். இஞ்சி ஒரு துண்டு, ஒரு துண்டு பெருங்காயம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் கோல்டு கலர் ஆயிக்கிறணும் பருப்புக, கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தக்காளியும் வெங்காயம் போட்டு வதக்கிறணும். எல்லா சட்னிலையும் நான் கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன், நம்மளுக்கு சத்தும் கூட, அது ஒரு சின்ன ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு புதினா, மல்லிச்செடி இருந்தாலும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு வதக்கிறணும். இந்த சட்னியும் நல்லா இருக்கும், கொஞ்சம் சுரீர்னு இருக்கும். மிளகா நல்லா நிறையா வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா இருக்கும், காரசாரமாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்த சட்னி இன்னொன்று செய்கிறேன், அது எப்படின்னு பாருங்கள். அம்மியில் ஒன்று அரைச்சேன் சின்ன வெங்காயத்தில், இதில் பெரிய வெங்காயம் போடுறேன். அது பச்சையாக அரைச்சோம், இது வந்து வதக்குறோம். எண்ணெயை ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு ஒரு 4 மிளகாயை போட்டுக்கிட்டு ஒரு பல்லாரி வெங்காயம், இதில் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு, கருவேப்பிலை ஆப்ஷன் தான், போடணுன்னா போட்டுக்கிறலாம், அப்படியே அரைச்சிக்கலாம். இது இந்த பெரிய வெங்காயம் டேஸ்ட்டோடு அது ஒரு மணமாக நல்லா இருக்கும் சாப்பிட. இதுபோல் குறைஞ்ச விலையில் பழமிளகா வாங்கி நீங்களும் விதவிதமாக டிஷ் செய்யுங்க. இது மாதிரி டிஷ்ஷஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.